ஒரு மலையான் தேன் மலையா 6 லட்சம் பொன் மலையா.
ஒரு மலையா தென்மலையா 1 லட்சம் பொன்மாலையா.
சாமி ஒரு மலையான் தேன் மலையா வாரம் பொன் மலையா.
பொன்னா போறந்த மகா பூ முடிக்க வந்த மகா.
ஏ கல்லிலையா வட குத்தியா சாம்புராணி போடுங்கம்மா.
பக்தியுள்ள வடக்கு தீயா வாராளே வீதி சுத்தி.
ஏ தேரடி வாராலாம் தெப்பல் மெல்லாம் தான் மணக்க.
மதுரையில மீனாட்சி மாயவனின் தங்கச்சி.
போட் போட். ஏ ரெண்டு மலையான் தேன் மாலு லட்சம் பொன் மலையா.
கல்லிலையும் வடக்கு தீயா சாம்புராணி போடம்மா.
ஏ சத்தி உள்ள வட குத்தியா வாராலாம் தேரு சுத்தி.
3 மலையா தென்மலையா 3 லட்சம் பொன்மலையா.
ஏ பொண்ணா போறந்த அம்மாவா போ முடிக்க வந்த அம்மாவ.
உனக்கு சாமோந்தெரியலையா சாமந்தி பூவாடலையா.
ஏ சத்தி உள்ள அம்மா போடாதி வாராலாம் பவனி சுத்தி.
மதுரையில மீனாட்சி மாயவனின் தங்கச்சி.
ஏ தேரறி போனாலாம் தெப்பத்தில நீராட.
4 மலையா தென்மலையா 4 லட்சம் பொன்மலையா.
ஆத்தா பொண்ணா போறந்த அம்மாவா போ முடிக்க வந்த அம்மாவ.
கல்லிலையும் காளியம்மா சாம்புராணி போடம்மா.
ஏ கல்லிலையும் முப்போடாதி சாம்புராணி போடுங்கம்மா.
தேரேறி வாராளாம் தெப்பத்தில நீராடி.
ஆத்தா 4 மலையான் தென் மலையா 4 லட்சம் பொன் மலையா.
பொண்ணா போறந்த மகா பூ முடிக்க வந்த மகா.
ஏ கல்லிலையும் நாகாத்தம்மா சாம்புராணி போடுங்கம்மா.
மதுரையில மீனாட்சி மாயவனின் தங்கச்சி.
ஏ தேரேறி போனாலாம் தெப்பத்தில நீராட.
5 மலையான் தென் 5 லட்சம் பொன்மலையா.
ஏ பொண்ணா போறந்த அம்மாவா போ முடிக்க வந்த அம்மாவ.
சாமந்தரியலையா சாமந்தி பூவாடலையா.
ஏ சத்தி உள்ள அழகு நாச்சி வாராலாம் தேரு சுத்தி.
கல்லிலையும் காளியம்மா சாம்புராணி போடம்மா.
ஆமா. ஏ 5 மலையான் தேன் மலை லட்சம் பொன் மலையா.
பொண்ணா பிறந்த மகா பூ முடிக்க வந்த மகா.
ஏ சத்தி உள்ள கருமாரி வாராலாம் பவனி சுத்தி.
சாமந்தரியலையா சாமந்தி பூவாடலையா.
ஏ தேரேறி வாராலாம் தெப்பத்தில நீராட.
7 மலையா தென்மலையா 7 லட்சம் பொன்.
பொண்ணா போறந்த அம்மாவா போ முடிக்க வந்த அம்மாவா.
மதுரையில மீனாட்சி மாயவனின் தங்கச்சி.
ஏ தேரேறி போனாலாம் தெப்பத்தில நீராட.
கல்லுலையும் காளியம்மா சாம்புராணி போடம்மா.
ஏ கல்லிலையும் மடப்புறத்தா சாம்புராணி போடுங்கம்மா.
சக்தி உள்ள வடக்குத்தியா வாராளே பவனி சுத்தி.
ஆத்தா போடுங்கம்மா ஒரு கொலவை பொண்ணான மணி கொலவை.
8 மலையா தென்மலையா 8 லட்சம் பொன்மாலையா.
அப்படி ஏ பொண்ணா போறந்த அம்மாவ பூ முடிக்க வந்த அம்மாவ.
மதுரையில மீனாட்சி மாயவனின் தங்கச்சி.
ஆத்தா கல்லிலையும் அட்டகாளி சாம்புராணி போடுங்கம்மா.
வாராளி வாராளே வடக்கருந்துமே வாராளே.
போட் போட். ஏ வாராளே வாராளே தேரேறி வாராளே.
உனக்கு சாமம் தெரியலையா சாமந்தி பூவாடலையா.
ஏ சத்தி உள்ள பத்திரகாளி வாராளாம் பவனி சுத்தி.
9 மலையந்தன் மலையா 9 லட்சம் பொன்மாலையா.
ஏ பொண்ணா போறந்த அம்மாவா பூ முடிக்க வந்த அம்மாவ.
உனக்கு சாமம் தெரியலையா சாமந்தி பூவாடலையா.
ஏ சத்தி உள்ள உலகமாலும் வாராளாம் பவனி சுத்தி.
மதுரையில மீனாட்சி மாயவனின் தங்கச்சி.
ஆத்தா தேரேறி வாராளாம் தெப்பத்தில நீராட.
10 மலையாந்தன் மலையாம் 10 லட்சம் பொன்மாலையா.
ஆத்தா 10 மலையா உனக்கு 10 மலையா. ஆத்தா 10 மலையா தென் மலையா 10 லட்சம் பொன் மலையா.
பொண்ணா பிறந்த மகா பூமுடிக்க வந்த மகா.
ஏ சத்தி உள்ள பத்திரகாளி வாராளாம் பவனி சுத்தி.
சாமந்தேரியலையா சாமந்தி பூவாடலையா.
ஆத்தா ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ பத்திரகாளி வாராளம்மா.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
போடு கொலவ. ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நானே நன்னே.
பொடி தானானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
ஏ தானானே நானே நன்னே தான நன்னே நானே நன்னே.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே
தன்னே நன்னே தானானே நானே நன்னே தானானே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே.
நானே நன்னே.